வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் அக்டோபர் 18ஆம் தேதி வரை கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரத்தில் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய 3 ராசிகள் பெறும் சாதக பாதக பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக கன்னிராசியில் சூரியன் பெயர்ச்சி செப்டம்பர் 16, 2024 அன்று மதியம் 19:29 நிமிட நேரத்துக்கு நடைபெறுகிறது. சூரியன் ஆற்றலின் கிரகமாக முக்கிய ஆதாரமாக விளங்குகிறார். இவர் மீதமுள்ள 8 கிரகங்களில் முக்கியமான கிரகமாக இருக்கிறார். சூரியன் இல்லாமல் பொதுவாக இப்பிரபஞ்சத்தில் எந்த ஒரு உயிருக்கும் வாழ்க்கை இல்லை. இவர் ஒரு ஆண்பால் கிரகமாக பரிணமிக்கிறார். சிக்கலான பணிகளை கையாள்வதில் உறுதியாக இவர் இருப்பார். இவர் தலைமைத்துவ குணங்கள் சூரியனால் குறிக்கப்படுகின்றன. நிர்வாகத்திறனுக்கு பெயர் பெற்றவர் சூரியன். ஒருவரின் ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியன் இருக்கும் சமயத்தில் இந்த ராசி மக்கள் தங்களது பூர்வீக தொழில், அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் அனுபவித்து வாழ்கிறார்கள். ஆக இந்த 3 ராசிகளின் தன்மைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் துலாம். துலாம் ராசியின் 11ஆம் வீட்டை ஆளும் சூரியன் தங்கள் 12ஆம் வீட்டிற்கு மாறுவதால் நீங்கள் வெற்றிகள் மற்றும் பின்னடைவுகளுடன் கலவையான விளைவுகளை அனுபவிக்கலாம். செலவுகள் கூட வரும். இதனால் சூரியன் உங்களுக்கு செலவுகளை அதிகமாக உருவாக்கி செய்வார். கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது உங்களின் வளர்ச்சி வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும். உங்கள் தொழிலில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் பெறும் ஆதரவில் நீங்கள் அதிருப்தி அடையலாம். உங்களுடன் சரியாக அவர் ஒத்துழைக்க மாட்டார்கள். வியாபாரத்தில் நீங்கள் மிதமான லாபத்தை அடையலாம். அதே நேரத்தில் சிலருக்கு கவனம் இல்லாமல் செயல்படும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் நன்றாக சம்பாதித்தாலும் இந்த காலத்தில் சேமிக்க சிரமப்படுவீர்கள். காரணம் ஏற்கனவே கூறிய செலவுகள் தான். உங்கள் உறவுகளில் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து பற்றின்மை சார்ந்த ஒரு உணர்வு உருவாகலாம். ஒருவேளை அது உங்கள் இருவருக்குள்ளும் இருக்கும் ஈகோ மோதல்கள் காரணமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் வயிறு செரிமான கோளாறுகளால் அவதிப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே உணவுகளில் சற்று கவனமுடன் நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு காரணமாக நோய் தொற்று ஏற்படுவதற்கு சில காரணங்களும் காரியங்களும் இருக்கிறது. ஆகவே எவ்வாறாயினும் உணவிலும் சுகாதாரத்திலும் அக்கறையுடனும் ஒழுக்கமுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை பெண் தெய்வங்களை வணங்கி ஓம் சுக்கராய நம என்ற தினமும் சுக்கிரனுடைய நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுடன் தேவையற்ற சண்டை சச்சரவுகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நலமாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் விருச்சிக ராசிக்கு 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேறி மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். விருச்சிக ராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணி நிமித்தம் அதிகமாக பயணம் செய்யலாம். இதனால் நிலுவையில் உள்ள உங்களின் பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். வணிகத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான உத்திகளாக உங்களுக்கு கிடைக்கும். அதிக லாபத்தை அடைய உங்களுக்கு சூரியன் உதவுவார். மேலும் உங்களை போட்டித்தன்மையுடன் வைத்திருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் பாதுகாப்பை உணரலாம். இந்த சிறந்த சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக் கொள்வதை இந்த நேரத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். வருமானத்தில் உங்களுடைய செலவு போக மீதியை சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துவது உங்களுக்கு நலமாக இருக்கும். தனிப்பட்ட அளவில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மேம்பட்ட தொடர்பும் நல்லதொரு பரஸ்பர உணர்வும் இருப்பதால் நீங்கள் அதிக மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தைரியமும் அது சார்ந்த உறுதியும் மனவலிமையான உங்களுடைய செயல்பாடுகளும் முக்கிய ஆற்றலால் தூண்டப்பட்டு நீங்கள் நல்லதொரு உடல் தகுதியை மேம்படுத்தி நலமாக வாழ்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. எனினும் பரிகாரமாக குருவை வணங்கி தட்சிணாமூர்த்தி வணங்குவது மிகுந்த நலமாகும். அவரது பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு மேலும் பலன் தரும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 9ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 10ஆம் வீட்டிற்கு மாறுவதால் தனுசு ராசி மக்கள் கன்னிராசியில் இருந்த சூரியன் சஞ்சரிக்கும் வேலையில் தொழிலிலும் வேலையிலும் தங்களின் அதிக கவனம் செலுத்தலாம் மற்றும் கொள்கையிலும் ஈடுபாடு காட்டலாம். தொழிலை பொறுத்தவரை நல்லதொரு திருப்தி உணர்வை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூழலில் சூரியன் உங்களுக்கு உதவுவார். நம்பிக்கைக்குரிய புதிய ஆன்சைட் வேலைவாய்ப்புகளை நீங்கள் சந்திக்கலாம். அதில் லாபத்தை அறுவடை செய்யலாம். வணிகத்தில், தொழிலில், வேலையில் இருப்பவர்கள் புதிய உத்திகளை கடைபிடிப்பதும் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறவும் தங்கள் போட்டியாளரை விட நீங்கள் முன்னேறவும் உதவுகிறார் சூரிய பகவான். பொருளாதார நிதி ரீதியாக உங்கள் கடின உழைப்புக்கு உங்கள் வேலையிலிருந்து கூடுதல் சலுகைகள் மற்றும் மேம்பட்ட பரிசுகள் உங்களுக்கு வழங்கப்படலாம். உறவுகளில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகமான நேரடியான அணுகுமுறையை நீங்கள் பின்பற்றி நலமாக மகிழ்ந்து வாழலாம். இதனால் தாங்கள் குடும்பத்தின் நல்லதொரு வலுவான உறவை அடைய முடியும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இருக்கும் உற்சாகம் மற்றும் மன மகிழ்ச்சியால் உந்தப்பட்டு அதிக அளவிலான உடற்தகுதியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மேலும் நீங்கள் பெரிய உடல்நலப் பிரச்சனைகளை ஏதும் எதிர்கொள்ளாமல் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் திடமாக பலமாக மன ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய சூழலில் சூரிய பகவான் உங்களுக்கு நன்மை அதிகமாக தருவார். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி கிரகத்திற்கு எள்ளும் தண்ணியை விட்டு வணங்கி வருதல் மிகவும் நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.